நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பாஜக போட்டியிட தற்போது என்ஆர் காங்கிரஸ் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பாஜக போட்டியிட என்ஆர் காங்கிரஸ் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டியிட என்ஆர் காங்கிரஸ் சம்மதம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த நிலையில் புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டியிட என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முதல்வருமான ரங்கசாமி சம்மதம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான முழு விவரம் என்ன?
புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி பாஜக கூட்டணி.
நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக தற்போது என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டியிட என்ஆர் காங்கிரஸ் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று பாஜக கோரியதை அடுத்து தற்போது என்ஆர் காங்கிரஸ் சம்மதம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மக்களுக்கு நன்கு அறிமுகமான நபரை தற்போது தேர்ந்தெடுத்து போட்டியிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பாக என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த நிலையில் பாஜக போட்டியிட சம்மதம் தெரிவித்து என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முதல்வருமான ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி தொகுதியை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகள் கோரியதை அடுத்து தற்போது அதற்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிமுகமான நபரை வேட்பாளராக நிறுத்த பாஜகவுக்கு ரங்கசாமி அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தலைமையில் பாஜக தலைவர் செல்வ கணபதி உள்ளிட்ட பலர் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றிருக்கின்றனர். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, முழு விவரம்.
கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த இரு கட்சிகளுக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுதான் வருகிறது. அந்த நேரத்தில் பாஜக தலைமையிடம் பேசி இரு கட்சியையும் வந்து சமாதானம் செய்து வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதுச்சேரி தொகுதியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் சார்பில் யார் போட்டியிடுவது தொடர்பாக புதுச்சேரிக்கான பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணா தலைமையில் வந்து பாஜக தலைவர் செல்வ கணபதி எம்பி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் வந்து சுமார் அரை மணி நேரத்துக்கு முன்பாக திலாசுப்பேட்டையில் உள்ள முதல்வர் ரெங்கசாமியை வந்து அவரது வீட்டில் வந்து சந்தித்து ஆலோசனை நடத்தினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக போட்டியிட விரும்புவதாகவும் அதை தங்களுக்கு ஒதுக்குமாறு பாஜக குழு வந்து முதல்வர் ரெங்கசாமியிடம் வலியுறுத்தினார். இதை கேட்டு சிறிது நேரம் மௌனமாக இருந்த ரெங்கசாமி என்ன சொல்வது என்று தெரியாமல் அதன் பிறகு வந்து புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக போட்டியிட விருப்பம் தெரிவித்து விட்டு கொடுத்தார். இதே போல் வந்து புதுச்சேரி மக்களுக்கு அதிக அறிமுக உள்ள நபர் வந்து புதுச்சேரியில பாஜக சார்பில் வந்து நீங்க நிறுத்த வேண்டும், அப்போதுதான் வெற்றி பெற முடியும் என்று அவர் தெரிவித்தார். இதற்கு சம்மதம் தெரிவித்த பாஜக மேலிடம் வந்து பாஜக குழுவினர் வந்து தங்களது மேலிடம் பேசி நல்ல முடிவெடுத்து வேட்பாளரை அறிவிப்பதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் வந்து புதுச்சேரி அரசியல்ல ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து நாராயணசாமி என்பவர் வந்து போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நிலையில் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து என்ஆர் காங்கிரஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வந்து என்ஆர் காங்கிரஸ் தான் போட்டியிடும் என்று புதுச்சேரி அரசியல்ல வந்து பரவலாக பேசப்பட்ட வந்த நிலையில் வந்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக போட்டியிடுவதற்கு வந்து ரெங்கசாமி வந்து விட்டுக் கொடுப்பதுதான் வந்து தற்போது ஒரு பரபரப்பு பேச்சாக இருக்கிறது. இதற்கிடையில் அதாவது புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில வந்து பாஜக போட்டியிடுவது வந்து முடிவாகிவிட்டது. இதுல யார் வேட்பாளராக நிறுத்துவது தொடர்பாக வந்து தற்போது பாஜக அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக நேமலை எம்எல்ஏ ராமலிங்கம், அதே போல் வந்து புதுச்சேரியில ஐஎஃப்எஸ் அதிகாரி இருக்கும் சத்தியமூர்த்தி ஆகியோரின் பெயர் பட்டியலை வந்து பாஜக புதுச்சேரி பாஜகவை வந்து தயார் செய்து அதோடைய பெயர் பட்டியலை வந்து டெல்லி தலைமையகத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சற்று முன் தகவல் வெளியாகிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.